நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸ் சமரசம் அசத்திய அன்புமணி. உண்மையாகவே வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சமரசம் ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லுகின்ற போது, நேற்று பொதுக்குழுவில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசின விஷயத்தை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாமகவுடைய தலைவராக இருப்பதற்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த ஆதரவு கடிதத்தை அப்படியே தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிடுவாங்க. நேற்று பாமக பொதுக்குழுவில் பத்தொம்போது தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்குது. அந்த பத்தொம்போது தீர்மானங்களில் பிரதானமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுக்கடையை மூடுங்க, போதைப் பொருளை ஒழிங்க, இது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சரி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நீங்கள் எடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அவங்க ஆளுமை மிக்கவர்களாக இருக்கிறாங்க, அந்த மக்களுடைய தேவையை புரிஞ்சவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இப்படி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கலைன்னா நீங்கள் திறன் இல்லாதவராக, ஆளுமை இல்லாதவராக தமிழக மக்கள் மத்தியில் அறியப்படுவீர்கள். அதுலேயே நேற்று நம்ம முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு, மோடி அவர்களால் கூட செய்ய முடியாததை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்து முடிக்கின்றார். அதனால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வயிறு எரிச்சல், அந்த பொறாமை காரணமாகத்தான் என் மீது விமர்சனத்தை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றார். இப்படி மோடி செய்யாததை கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்கின்ற பொழுது இங்க அன்புமணி ராமதாஸ் வைக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்துடலாமே. அதுக்கப்புறம் என்ன தீர்மானம் போடப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு. அதனை தாண்டி தமிழகம் முழுவதும் எங்கெல்லாம் தடுப்பணை கட்ட முடியுமோ அங்கெல்லாம் தடுப்பணை கட்டுங்க. அதனையும் தாண்டி பள்ளிக்கூடத்துக்கு கட்டிடங்கள் கட்டி கொடுங்க, மரத்தடியில் எல்லாருமே படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நலன் சார்ந்த பதினாறு தீர்மானங்களும் கட்சி சார்ந்த தீர்மானங்கள் ஒரு மூன்றும் வந்து நேற்று பாமகவுடைய பொதுக்குழுவில் போட்டிருக்கிறாங்க. அதோட எப்போதும் பாமகவில் உட்கட்சி தேர்தல் நடத்தி முடிச்சுட்டு கடைசியில் வந்து தலைவர் தேர்தல் நடக்கும். ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் இருப்பதனால இப்போ நாம் உட்கட்சி தேர்தலை நடத்திக்கிட்டே இருந்தோம்னா தேர்தலுக்கு தயாராவது தடையாக இருக்கும் என்பதனால இப்போ தலைவரையும் அதோட நிர்வாகிகளும் தேர்ந்தெடுத்து விட்டு தேர்தலுக்கு பிறகு முழுமையான உட்கட்சி தேர்தலை நடத்துவோம் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க. சரி, இவையெல்லாம் தீர்மானங்கள் முதலமைச்சரை வலியுறுத்தக்கூடியவை, தமிழ்நாட்டு நலன் சார்ந்தவை. ஆனால் கட்சி சார்ந்த அன்புமணி ராமதாஸ் என்ன எடுத்திருக்கிறாரு? ஏன்னா அன்புமணி ராமதாஸ் தான் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். ராமதாஸ் வயதில் மூத்தவர், அதாவது ஊர் ஊராக போனார், எல்லா வன்னிய மக்களையும் ஒன்று சேர்த்தாரு, வன்னியர் சங்கத்தை பெருசாக உருவெடுக்க வைச்சாரு, பிறகு அதை கட்சியாக மாற்றினார். இப்படி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த கட்சிக்காகவும் இந்த மக்களுக்காகவும் உழைச்சிருக்கிறாரு. அவரு கொஞ்சம் விடாப்பிடியாக தான் இருப்பார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தானே விட்டு கொடுக்கணும். அதனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இறங்கி வந்தா என்ன அப்படின்ற பேச்சுக்கள் எல்லாம் அடிப்பட்டதாம். இது அன்புமணி ராமதாஸ் காதுலையும் வந்து விழுந்திருக்கிறது. இப்படி அன்புமணி ராமதாஸ் காதில் வந்து விழுந்த பிறகு அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் ராமதாஸ் கிட்ட பேசியிருக்கின்றாரு. நாற்பது முறைக்கு மேலாக பேசியிருக்கிறாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ். ஆனால் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும், அப்பா நீ சொல்கிறது சரிடா சாமி, நீ சொல்கிறதே நான் ஏற்றுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் வந்து ஓகே சொல்லிடுவாராம் காலையில். ஆனால் மாலையில் வந்து முடியாது முடியாது, நீ சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு வந்து மறுப்பு தெரிவித்துருவாராம். சமரசத்துக்கு இறங்கி வரவர் மாலையானா விடாப்பிடியாக உச்சாணி கொம்புல ஏறி உக்காந்துக்குவாராம். அதுக்கு உதாரணமாக அன்புமணி ராமதாஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நிர்வாகியை நீங்களும் போட்டுட்டீங்க, நாமளும் போட்டுட்டோம், இப்போ கட்சியை வழிநடத்துறது யாரு அப்படின்ற பிரச்சனையானது எழும். என்னுடைய ஆதரவாளர்களும் கட்சியில் இருக்கணும், உங்களுடைய ஆதரவாளர்களும் கட்சியில் இருக்கணும். அப்போது நீங்கள் மட்டுமே தலைமையில் இருந்து கட்சியை வழிநடத்தணும்னா என்னுடைய ஆதரவாளருக்கு எதிராக நீங்கள் செயல்படுறதா குற்றச்சாட்டு இருக்கும். அதனால் நிர்வாகிகளை நியமிப்பதாக இருந்தாலும் சரி, கட்சியில் முடிவெடுப்பதாக இருந்தாலும் சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுப்போம். அந்த உத்தரவுகளில் ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போடுவோம், அதான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு தந்தையார்கிட்ட பேசியிருக்கின்றார். அதுக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களும் ஒத்துக்கிட்டு இருக்கிறார், ஓகே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கு பிறகு வந்து இந்த பூசாரிகள் இருக்கிறாங்களே, இடையில பூந்ததுனால முடியாது முடியாதுப்பா, கட்சி எந்து நான் தான் உருவாக்கினேன், நான் மட்டும்தான் தலைவர், நீலாம் செயல் தலைவராக ஒன்றா எந்திரு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் முருங்கை மரத்தில் வேதாளம் ஏறுற மாதிரி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாராம். அதுக்கு தான் அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு, கடவுள் வரம் கொடுக்க தயாராக இருக்குது, ஆனால் இடையில் இருக்கக்கூடிய பூசாரிகள் தான் வந்து தடுக்கிறாங்க. இந்த அல்லக்கைகள், இந்த ரவுடிகள், இந்த திருடர்கள், இந்த ஊழல்வாதிகள், இந்த துரோகிகள் தான் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு முடிவை எடுப்பதற்கு விடாம தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றார். முதல்ல டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஏகப்பட்டவைய அன்புமணி ராமதாஸ் பற்றி பேசுகின்றார். ஆனால் அதற்கெல்லாம் நீங்கள் ஏன் பதிலளிக்க மாட்டீங்க அப்படின்ற கேள்வி இருக்கிறதா. அதுக்கு அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஐயாவை நாம கேவலப்படுத்தி விட்டு நம்ம கட்சி நடத்தணுமா?
இல்லை நமக்கு வாழ்வு இருக்குதா? அதனால குடும்பத்துக்குள்ள நடந்தது, அப்பா மகனுக்குள்ள நடந்தது, இல்லை புள்ள அம்மாவுக்கு இடையில நடந்தது, இவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தால் மறக்கடிக்கக்கூடியது, மறந்து போகக்கூடியது. இப்படி அன்புமணி ராமதாஸ் பற்றியான தனிப்பட்ட விவரங்களை பொதுவெளியில போட்டு உடைக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். அப்படி இருந்தாலும் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி வெளியே சொல்லவே இல்லை. அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சமரசத்துக்கு தயாரா இருக்கிறாருங்க. பத்து நிமிஷம் பேசினா போதுங்க, ஓகே அப்படின்னு சொல்லிடுறாருங்க. இப்போவும் பத்து நிமிஷம் பேசணும்னா ஓகே சொல்லிடுவாருங்க. எப்போதும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சமரசத்துக்கு ரெடியா இருக்கிறாரு. அதுக்கு உதாரணமா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த அல்லக்கைகள் இருக்குல்ல, திமுக கைகூலிகள், அவங்கெல்லாம் கார்ல டாக்டர் ராமதாசுடன் இல்லாத பொழுது நீங்க பேட்டி போய் கேளுங்களேன், அன்புமணி ராமதாஸுக்கு ஆதரவாக பேசுவார். அன்புமணி ராமதாஸை பற்றி எதுவும் தவறாக சொல்ல மாட்டார். அவர் இல்லாம கட்சியா, எதிர்காலத்துல அவர் தாங்க கட்சியே, அவர்கிட்ட தாங்க கட்சியை கொடுத்துட்டு போக போறேன் அப்படின்லாம் சொல்லுவாரு டாக்டர் ராமதாஸ். ஆனா அல்லக்கைகள் வந்த பிறகு அன்புமணி ராமதாஸை கட்சி விட்டே நீக்கிட்டேன், அவருடைய பொறுப்பாளர்கள்லாம் மொத்தமாக நீக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றி பேசுவாராம். அப்படிதான் நேற்று பொதுக்குழு நடந்தது தொடர்பாக டாக்டர் ராமதாஸ் கிட்டே கேட்குறாங்க. அதில் அன்புமணி ராமதாஸை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது, அவ்வளோதான், நீங்கள் பூம்புகார் மாநாட்டுக்கு வாங்க இன்னைக்கு அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மீதோ இல்லை பொதுக்குழு மீதோ எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்காம அப்படியே கடந்து போகின்றார். இந்த பொதுக்குழுவில் சுவாரஸ்யம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறுவன தலைவரை வந்து அழைக்கணும். ஆனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இந்த பொதுக்குழுவுக்கு அழைத்திருக்கின்றார். நேரடியாகவும் சரி இமெயிலும் சரி அழைத்திருக்கின்றார். அவர் வருவார் என்பதற்காக பொதுக்குழு மேடையில் அவருக்கென ஒரு சேரும் ஒரு மைக்கும் போட்டு வச்சிட்டாங்க. ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பொதுக்குழுக்கு போகலாம் என்ற எண்ணமே இருந்தால் கூட கூட இருக்கிறவன் விடுவானா? குறிப்பாக ஒரு மூன்று பேர் இருக்கிறாங்க, அவங்க விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று பேர் பேச்சை கேட்டு நிறைய நிர்வாகிகளை நீ பொதுச் செயலாளர், நீ பொருளாளர், நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா செயல் தலைவர், நீ தான் மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரை அதிகாரமிக்க பொறுப்பில் போட்டார். இப்போ அன்புமணியும் டாக்டர் ராமதாஸும் ஒன்றா இணைஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் போட்ட பொறுப்பாளர்களுடைய எதிர்காலம் என்ன? அதனால் கட்சி உடைந்தே இருந்தாலும் பரவாயில்ல, அது ரெண்டாவே இருந்தாலும் பரவாயில்ல, நாம் டாக்டர் ராமதாஸ் போட்ட பொறுப்பை இழக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸால் நியமிக்கின்றவங்க நினைக்கிறாங்க. அது எப்படி தெரியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் போது, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொதுக்குழு கூட்டத்துக்கு எதிராக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் போய் நீதிமன்றத்தை நாடுகின்றார். நீதிமன்றமானது எங்கே பொறுப்பாளர்கள் அதிகமாக இருக்கின்றார்களோ, எங்கே சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் கட்சி என்று தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் செய்திருக்கக்கூடிய அதன் அடிப்படையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பொதுக்குழு நடத்துறதுக்கு எந்தவித தடையும் இல்லை அப்படின்னு சட்டப்பூர்வமாக நீதியரசர் தீர்ப்பு வழங்கிட்டார். இது சட்டப்பூர்வமானது.
ஆனா டாக்டர் ராமதாஸ் அவர்களால் பொதுச் செயலாளர் என்று நியமிக்கப்பட்ட முரளி சங்கர் என்று நினைக்கிறேன், அவங்க பேட்டியளிக்கின்ற பொழுது ஐயா அவர்கள் இந்த கட்சிக்காக எப்படியெல்லாம் உழைச்சிருக்கார் தெரியுமா? அவர் செய்யாத தியாகமே இல்லை. ஆனால் பாவிங்க நீதிமன்றம் வரைக்கும் அழைச்சிட்டானுங்களே, இவனுங்க நல்லா இருப்பானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸால் பொதுச் செயலாளர் என்று நியமிக்கப்பட்ட கௌரி சங்கர் வந்து சாபம் விடுறான். இங்கே அன்புமணி ராமதாசன் மாதிரி இந்த பாமக மீது பற்று கொண்டவர்கள் யாராவது இருப்பாங்களா? கட்சி வளரணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணியை தாண்டி வேற யாராவது வந்து நேர்மறையாக சிந்திக்க முடியுமா? இல்லை அப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய சண்டை ஈகோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே கருதுகிறது. அதனால தான் நீதியரசர் கூப்பிட்டு ரெண்டு பேரையும் பேசுறார். இந்த புரிதல் டாக்டர் ராமதாஸ் அவர்களால் நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் இருக்குதா? பிள்ளைக்கு சாபம் விடுறாங்க, டாக்டர் ராமதாஸ் பார்த்துட்டு இருக்காரு, நல்லாவே இருக்க மாட்டானுங்க, அழிஞ்சு போடுவானுங்க அப்படின்னு சொல்றானுங்க. அப்போ பதவி வெறியும், ரெண்டாவது நம்ம கிட்ட இருந்து பதவியை பிடிங்கிட்டாங்கன்னா என்ன ஆகுறது என்ற பயமும் எந்த நிலைக்கு கொண்டு போயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி அன்புமணி பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க யாரும் ஆவேசமான கருத்தை தெரிவிப்பதே கிடையாது. அது ராமதாஸ் மீதா இருக்கலாம், இல்லை மற்ற கட்சி நிர்வாகிகள் மீதும் அன்புமணி பக்கம் இருக்கிறவங்க காட்டமான கருத்தை தெரிவிப்பதே கிடையாது. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழுவில் இன்னும் சில கருத்துக்களை தெரிவித்தார். டாக்டர் ராமதாஸ் மீது யாரும் விமர்சனம் வைக்கக்கூடாது. ரெண்டாவது, டாக்டர் ராமதாசுடன் இருக்கிறாங்க தெரியுமா, அவங்க மீதும் இந்த பொதுக்குழுவில் யாரும் விமர்சனம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். அது மட்டும் இல்லை, இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு மூணு மாசமா சந்திக்கவே இல்லை. ஏன் சந்திக்கல தெரியுமா? நம்ம வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தையை பிடிங்கிடுவாங்க, அதையே மீண்டும் மீண்டும் போட்டு காட்டி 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 நம்ம கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. உண்மையாகவே வந்து நம்ம கட்சி மீது அக்கறை இருந்து, நம் மீது அக்கறை இருந்து இந்த ஊடகமானது நேர்மறையா செய்தியை வெளியிட வேண்டும் என்றால், நான் தமிழ்நாட்டில் கிழக்கிருந்து மேற்கவும் வடக்கிருந்து தெற்கவும் நடந்துக்கிட்டு இருக்கிறேன். தமிழ் மண்ணுக்கானவற்றை பேசுறேன், மக்களுடைய அவதிகளை பேசுறேன். ஆனால் ஒரே ஒரு ஊடகம் இந்த செய்தியை பற்றி பேசுறாங்களா, விவாதம் நடத்துறாங்களா? திருவள்ளூர்ல ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரா போகுது. அதுல மூணு ஏக்கரா நிலம் கொண்ட ஒரு பெண்மணி என்கிட்ட வந்து அழுதாங்க, இது ஒண்ணுதான் சொத்து, இது இல்லைன்னா இல்லை அப்படின்னாங்க. ஆனா தன்னுடைய நிலம் போதே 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 என்று அழுது அழுது கடைசியில் ஹார்ட் அட்டாக் வந்து அவங்க செத்தே போயிட்டாங்களாம். அன்புமணி சந்தித்த ஒரு நாள்ல அவங்க இறந்து போயிட்டாங்களாம். அந்த அளவுக்கு மன அழுத்தம் இருக்குது. இந்த அரசாங்கமானது வளர்ச்சி என்ற போர்வையில உழைக்கும் மக்களுடைய நிலத்தை பிடுங்குதான். இதை பற்றி ஊடகம் பேசணுமா இல்லையா?
தினம் தினம் எவ்வளோ குடிநோயாளிகள், தினம் தினம் எவ்வளோ கோழைகள், தினம் தினம் பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வு எவ்வளவு, சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குது, திருடுகள் நடக்கலை, சைனா அறக்கலை. ஸோ இதையெல்லாம் மக்களிடையே கொண்டு போய் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஊடகம் அன்புமணியும் டாக்டர் ராமதாஸும் அடிச்சுக்கிறாங்க. இனிமே யாரு? அதுலேயும் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கு போனோம், நம்மளுக்கு பொதுக்குழு நடத்தலாம் என்ற தீர்ப்பு வந்தாச்சு. இது நமக்கான வெற்றி கிடையாது. நாம் நீதிமன்றத்துக்கு போனதே வந்து அவமானகரமாக பார்க்குறோம். ஏன்னா நம்ம ஐயாவை எதிர்த்து வெற்றி பெற்றது ஒரு வெற்றியா? ஐயா அவர்கள் நம்ம பொதுக்குழு நடத்தக்கூடாது என்று நீதிமன்றம் போயிட்டாரு. தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம நீதிமன்றம் போய் நமக்கான உத்தரவு பெற்று வந்திருக்கோம். இது ஒரு வெற்றியே கிடையாது, இது கொண்டாட வேண்டிய தருணமே கிடையாது. ஆனால் ஒரு ஊடகம் போடுதான் செய்தி, இனி எல்லாமே அன்புமணி, நாம் வெற்றி பெற்று விட்டோம், இனி நம் கையில் தான் கட்சி அப்படின்னு எல்லாருமே அன்புமணி ராமதாஸ் சொன்ன மாதிரி ஊடகமானது டாக்டர் ராமதாஸை உசுப்பேத்துறாங்களாம். ஆனால் அன்புமணி ராமதாஸ் கிட்ட தான் தேர்தல் ஆணையம் வந்து கட்சியை கொடுத்துருக்குது அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்தாங்க. மாம்பழ சின்னமும் கொடுத்துருக்காங்க. டி நகரில் இருக்கக்கூடிய ஆபீஸ் தான் வந்து பாமக ஆபீஸாக அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. நம்முடன் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தான் பாமக நிர்வாகிகள் என்று அங்கீகாரம் பண்ணியிருக்கின்றார்கள். அதனால வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தரமா உழைக்கணும். மாபெரும் கூட்டணியை போட போறோம். அந்த கூட்டணி ஆட்சிக்கு வரும். அந்த ஆட்சியில் நாம் எல்லாம் பங்கெடுப்போம். இந்த திமுக வந்து எதிர்கட்சி வரிசையில் கூட வரக்கூடாது, அதான் என்னுடைய ஆசை. இந்த கட்சியை முற்றிலும் அழிக்கணும், அதுக்கான வேலையை பாருங்க அப்படின்னு சபதம் ஏற்றிருக்கின்றார். அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள், கட்சிக்காரங்க, நண்பர்கள், பெரிய ஆளுமைகள் இவர்களையெல்லாம் வச்சு டாக்டர் ராமதாஸ் கிட்ட பேசியிருக்கிறாரு. டாக்டர் ராமதாஸும் வந்து பார்த்தீங்கன்னா சமரசத்துக்கு சம்மதித்து இருக்கின்றார். ஆனால் அந்த சமரசமானது எவ்வளோ நேரம் நீடிக்குதுன்னு பார்க்கும்போது கொஞ்ச நேரம் தான் நீடிக்குதான். யாரு டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்திக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்க வந்து சந்திச்சாங்கன்னா அப்படியே பேசப்பட்ட அத்தனை சமரசங்களும் யாரு நம்ம கிட்ட வந்து பேசுனாங்க, எப்பேற்பட்ட ஆளுமையெல்லாம் மறந்துட்டு அன்புமணி கிட்ட வந்து நான் வந்து சமரசமா நோன்னு சொல்றாராம். ஸோ இந்த பூசாரிகள் வந்து, இந்த திருடர்கள் வந்து, இந்த மொள்ளமாரிகள் வந்து, இந்த ஊழல்வாதிகள் வந்து, இந்த திமுக கைகூலிகள் வந்து டாக்டர் ராமதாஸை சந்திக்காம இருந்தாங்கன்னா நிச்சயமாக சமரசம் ஏற்பட்டுடும். இந்த மோதல் போக்கு கூட கொஞ்சம் கொஞ்ச நாள் தான், கவலைப்படாதீங்க, எல்லாவற்றையும் சரி பண்ணிடுவேன். ஆனால் எந்த தருணத்திலும் சரி என்னை நம்பி வந்திருக்கிறவங்கள யாரையும் கைவிட மாட்டேன், என் உயிரே போனாலும் பரவாயில்லை, உங்களை எல்லாரும் ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு போய் நிறுத்தாமல் விட மாட்டேன், நம்ம கூட்டணி ஆட்சிக்கு வரும், வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. டாக்டர் ராமதாசனுடைய சமரசமானது நிலை பெறாமல் போகிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
டாக்டர் ராமதாசுடன் அல்ல கைகள் இருக்காங்க தெரியுமா? அவங்க திமுக கிட்ட வாங்கினாங்க தெரியுமா காசு. அதற்காக அன்புமணியும் டாக்டர் ராமதாசும் பிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பேமெண்ட்டு கொடுக்கப்பட்டது செலவாகி விட்டாலும் இல்லை வருகின்ற பேமெண்ட்டு நின்று போச்சுனாவோ டாக்டர் ராமதாஸை விட்டு இந்த அல்ல கைகள்லாம் விலகி ஓடிடுவாங்க. அதற்கு பிறகு அன்புமணியும் டாக்டர் ராமதாசும் இணைந்து கட்சி நடத்துவாங்க. சரி, பூம்புகாரில் வந்து இன்னைக்கு மகளிர் மாநாடு நடக்குது. அது தொடர்பாக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன பேசுகிறாரு, அன்புமணி பற்றி என்ன சொல்ல வராரு என்பதை பற்றியெல்லாம் மாநாட்டில் கண்டிப்பாக விரிவாக பேசுவாங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.